கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில மக்கள் வந்து குடிநீருக்காக அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
ரொம்ப அது தவறு, கண்டனத்திற்குரியது, வருத்தத்திற்குரியது. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே மக்கள் தொற்றுல வியாதியில அங்க வந்து அனுமதிச்சிருக்காங்க. அவர்களுக்கு நன்மை செய்வதுதான் அரசாங்கத்தினுடைய கடமையா இருக்கணும். ஏன்னா குடிக்கிற தண்ணி இல்லைன்னா அது எப்படி இருக்க முடியும்? குடிக்கிற தண்ணி மிக மிக அவசியம். அது கூட பிரச்சனைன்னா என்ன அர்த்தம்? என்ன நிர்வாகம்? தமிழக அரசனுடைய நிர்வாகம் எல்லாம் வந்த கதை போன கதை அத்தனை கதையும் பேசுறாங்கல்ல, இது ரொம்ப முக்கியம் இல்லை. அதே சமயத்துல கழிவறையில போனா வாந்தி வருதான். ஏற்கனவே கொரோனா தொற்றுல இருந்து இப்பதான் மீண்டு வந்திருக்காங்க. அது மீண்டும் அந்த தொற்று வருதுன்றெல்லாம் இருக்கிற நேரத்துல நீங்க ஒரு மிக மிக எச்சரிக்கையா இருக்கணும். எந்த மருத்துவமனையில மருந்துகள் கிடைக்கல, உரிய மருந்துகள் உரிய நேரத்துல கிடைக்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு வேற செய்தித்தாள்களை பார்க்கிறோம், மக்கள் சொல்வதை கேட்கிறோம். அது மட்டும் இல்லாம டார்ச் லைட்ல ட்ரீட்மெண்ட் பண்றதும் அறுவை சிகிச்சை பண்ற நிலை அறிவிக்கப்படாத மின்சாரம் வேற. எதுக்கு மின்சாரம் இருக்கோ இல்லையோ, தயவு செய்து மருத்துவமனைக்கு போர்க்கால அடிப்படையில் நீங்கள் அனைத்து வசதிகளையும் செஞ்சு தரணும். ஏன்னா நோயில இருக்கிறவங்க துன்புற்று நலிந்திருக்கிறான், அவனை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் மக்க அரசாங்கத்தினுடைய ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, முதல் கட்ட யோசனையாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய அறிவுரையும் கூட.